அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரம், மனிதர்களுக்கு உலகத்திலே தேவையான வாழ்வாதாரம் என்கிற ரிஸ்கை, ரிஸ்க் என்று சொல்லுகிற பொழுது நாம் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். ரிஸ்க் என்ற இந்த சொல் இருக்கிறதே, வெறுமனே பணத்திற்கோ உணவிற்கோ மாத்திரம் ரிஸ்க் என்று சொல்லப்படுவதில்லை. மனிதன் உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான எல்லா காரியங்களுக்கும், எல்லா விஷயத்திற்கும், அவை ஆரோக்கியமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், உலகத்தில் மனைவி மக்கள் என்கிற குடும்ப அமைப்பாக இருக்கலாம், உலகத்திலே மனிதன் வாழ்வதற்கு தேவையான எல்லா அம்சங்களுக்கும் ரிஸ்க் என்று சொல்லப்படும். ரிஸ்க் என்றால் வெறும் சாப்பாடு மாத்திரம் அல்ல. எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அம்சங்களுக்கும் அந்த ரிஸ்க் என்று சொல்லப்படுகிற அந்த ரிஸ்கிலே, வாழ்வாதாரத்திலே விசாலத்தை கேட்க சொல்கிறான். அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நீங்கள் ரிஸ்கிலே ரிஸ்கம் வாசியா, ரிஸ்கிலே விசாலத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். ரிஸ்கினுடைய விசாலம் என்பது, வாழ்வாதாரத்தினுடைய விசாலம் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த விசாலமான ரிஸ்கிலே தான் அல்லாஹ்வினுடைய பரக்கத் என்பது இருக்கிறது. திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் அந்த ரிஸ்கம் வாசியா, அந்த ரிஸ்கினுடைய விசாலம் என்பது எப்படி கிடைக்கும் என்பதை பற்றி அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு சொல்லித் தருவார்கள். திருக்குர்ஆனுடைய ஒரு ஆயத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா. விசாலமான வாழ்வாதாரம் ஒருவருக்கு கிடைப்பதற்கான வழிகள் என்ன என்பதை குறித்து அல்லாஹ் பேசுகிற பொழுது, நபியே, வாழ்வாதாரத்திலே விசாலம் வேண்டக்கூடியவர்கள், எதிர்பார்க்கக்கூடியவர்கள், நபியே நீங்கள் உங்களுடைய தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், இபாதத்தை நிறைவேற்றுங்கள், உங்களுடைய குடும்பத்தார்களை தொழுகும்படி ஏவுங்கள். அல்லாஹ் தஆலா விசாலமான வாழ்வாதாரத்திற்கு முதல் அம்சமாக இதை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய இந்த இடத்திலே வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, நபியே நீங்கள் தொழுகுங்கள், இபாதத்து செய்யுங்கள், உங்களுடைய குடும்பத்தார்களை தொழும்படி நீங்கள் ஏவுங்கள். அடுத்து என்ன சொல்கிறான் என்று சொன்னால், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா, நாங்கள் உம்மிடத்திலே உங்களிடத்திலே ரிஸ்கை கேட்கவில்லை. நஹ்னு நர்சுகுக், மாறாக நாங்கள் தான், நான் தான், நாம் தான் உங்களுக்கு ரிஸ்கை தருகிறோம். நஹ்னு நர்சுகுக், உங்களுடைய ரிஸ்கின் தேவைகளை நாம் தான் நிறைவேற்றுகிறோம். எனவே ரிஸ்க் தொழுகையை பற்றி சொல்லக்கூடிய அந்த இடத்திலே அல்லாஹ் தாலா வேறு எந்த காரியங்களையும் சொல்லாமல் அவன் குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்பது ரிஸ்கினுடைய விசாலம், வாழ்வாதாரம்.
எனவே தொழுகையை சொல்லக்கூடிய அந்த இடத்திலே வாழ்வாதாரத்தை பற்றி சொல்லியிருக்கிறான். எனவே வாழ்வாதாரத்தில் விசாலத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அவர்கள் தாங்களும் தொழுகுவது, குடும்பத்தார்களை தொழுகும்படி ஏகுவது. ஹதரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ் தாலா ரிஸ்க் வழங்கக்கூடிய வழிகள் என்பது ஆச்சரியகரமானது. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பார்க்கிறார்கள், ஒரு பூனை ஒன்று தன்னுடைய வாயில கறி துண்டு ஒன்றை கவ்விக்கொண்டு செல்கிறது. ஹதரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பார்க்கிறார்கள், அந்த பூனை கவ்வி சென்ற அந்த கறி துண்டை ஒரு மரத்தினுடைய பொந்துக்கு முன்னால் நின்று அந்த கரித்துண்டை உள்ளே போடுகிறது. பார்த்தால் கண் தெரியாத ஒரு பாம்பு அந்த கரித்துண்டை சாப்பிட்டு விட்டு செல்கிறது. அல்லாஹ்வினுடைய ரிஸ்க் வழங்கக்கூடிய அந்த வழிகளை நாம் பார்த்தால் நமக்கு மிக பெரும் ஆச்சரியமாக இருக்கும். எனவே விசாலமான வாழ்வாதாரம் ரிஸ்க் கிடைப்பதற்கான வழிகளில் முதல் வழி அல்லாஹ்வினுடைய இபாதத், தொழுகை. இரண்டாவது, குர்ஆன் ஹதீஸிலே நாம் வாழ்வாதாரத்தினுடைய விசாலத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய விஷயம் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு செய்வது. இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற அந்த பாவ மன்னிப்பை, இஸ்திக்ஃபாரை நாம் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பது வாழ்வாதாரத்தினுடைய விசாலத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். பாவ மன்னிப்பு, பாவம் செய்தால் தான் நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதில்லை. இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்விடத்திலே நாம் அடிக்கடி இஸ்திக்ஃபாரின் வழியாக ரிஸ்கினுடைய விசாலத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது உறவினர்களை நாம் சார்ந்து அவர்கள் நமக்கு தீங்கு செய்தாலும் சரி, உறவினர்களோடு ஒட்டி உறவாடி நாம் வாழ்ந்து கொள்வது ரிஸ்கினுடைய விசாலத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்து, வாழ்க்கையிலே மிகவும் பலகீனமாக இருக்கக்கூடிய இயலாதவர்களாக, வயதின் காரணமாக, பொருளாதாரத்தின் காரணமாக, இன்ன பிற கவலைகளின் காரணமாக இயலாத சங்கடத்திலே, இயலாமையிலே, வறுமையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு உதவி செய்வது ரிஸ்கினுடைய விசாலத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு சொல்லித் தருவார்கள், நீங்கள் ரிஸ்க் வழங்கப்படுவதெல்லாம் உங்களிலே இருக்கக்கூடிய பலகீனமானவர்களை கொண்டுதான் நீங்கள் ரிஸ்க் வழங்கப்படுகிறீர்கள். எனவே நாம் விசாலமான ரிஸ்கை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இயலாதவர்களுக்கு, நோயாளிகளுக்கு, வயதிலே முதிர்ந்தவர்களுக்கு, கஷ்டத்திலே சிரமத்திலே இருப்பவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் உதவி செய்வது என்பது வாழ்வாதாரத்தினுடைய விசாலத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். ரிஸ்க் தரக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறதே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரிஸ்கினுடைய அந்த தரக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தன்னுடைய பொறுப்பிலே எடுத்திருக்கிறான். வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. படைப்பினங்கள் அனைத்திற்குமான ரிஸ்கினுடைய தேவைகளை அல்லாஹ் தன்னுடைய கையிலே தன்னுடைய பொறுப்பிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். நாம் ரிஸ்கிலே வாழ்வாதாரத்திலே விசாலத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், பரக்கத்தை கேட்க வேண்டும். அதற்கான வழிகளை நாம் கடைபிடித்து விசாலமான வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொண்ட நன்மக்கள் கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.